சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே தையல் மெஷின் இலவசமாக கொடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதற்கான டேட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கு கொடுக்க போகிறாங்க, நம்ம எப்படி இதற்கு விண்ணப்பிக்கணும், என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இலவச தையல் மெஷின் அப்படின்றது ரெண்டு வகை மூலமாக திட்டங்கள் மூலமாக கொடுக்குறாங்க. ஒன்று தமிழக அரசால் கொடுக்கக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையார் திட்டத்தின் கீழே இலவசமாக கொடுக்கக்கூடிய தையல் மெஷின். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் வழங்கக்கூடிய பிஎம் சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க வந்து இந்த தையல் மிஷின் அப்படின்றது கொடுப்பாங்க. இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது மத்திய அரசால் வழங்கக்கூடிய இலவச தையல் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு உங்களுக்கு பயிற்சி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. ஸோ தமிழகத்தில் கொடுக்கக்கூடியதுக்கு கண்டிப்பாக பயிற்சி அப்படின்றது தேவைப்படுது. இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். இப்போ வந்து இந்த இலவச தையல் மிஷின் யாருக்கு கொடுக்க போகிறாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மாநிலத்தில் ஒரு மாநிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஐம்பதாயிரம் பெண்களுக்கு வந்து இந்த தையல் மிஷின் அப்படின்றது இலவசமாக கொடுக்க போகிறாங்க. யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இருபதுலேருந்து நாற்பது வயது ஆகக்கூடிய அனைத்து மக்களுமே இதில் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை சார்ந்தவர்கள், விதவைகள், இல்லைனா வந்துட்டு கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், உடல் ஊனமுற்றோர், இந்த மாதிரி S C, S T, M B C, O B C, B C, O B C வகுப்பை சார்ந்த அனைவருமே இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பெண்கள் சுயமாக சம்பாரித்து ஒரு சுய தொழிலில் அவங்க நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் அப்படின்றது தொடங்கப்பட்டது. அண்ட் ஃபைனலாக இப்போ இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடையாள சான்று, முகவரி சான்று, உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ். அண்ட் இது கூடவே நீங்கள் அடையாள சான்று ஐடென்டிஃபிகேஷனுக்காக உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, இல்லை ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், இந்த மாதிரி எதுனாலும் அடையாள சான்றுக்கு கொடுத்துக்கலாம் ஐடென்டி ப்ரூஃபாக. அதுவே அட்ரஸ் ப்ரூஃப்க்கு நீங்கள் ரேஷன் கார்டு, இல்லைனா ஏதாச்சும் மின்சார பில் கட்டிகிட்ருக்கீங்கன்னா அது, இல்லைனா ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்கன்னா அந்த டாக்குமெண்ட், வாடகை ஒப்பந்தம், இதில் ஏதாச்சும் ஒன்றா நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இதற்கு நாங்கள் ஏதாச்சும் பயிற்சி எடுத்துருக்கணுமா, அந்த ஆவணம் தேவைப்படுதா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த திட்டத்தில் இணைகிறதுக்கு உங்களுக்கு எந்த ஆவணம் அப்படின்றதும் பயிற்சி ஆவணம் தேவை கிடையாது. உங்களுக்கு தையலே தெரியல அப்படின்னாலும் இந்த திட்டத்தில் இணைஞ்சு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் எலிஜிபிள் ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இலவச தையல் மிஷின் அப்படின்றது கிடைக்கும். இந்த திட்டத்தோட பேர் தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஎம் சிலாய் இலவச இயந்திர யோஜனா திட்டம் அப்படின்றதான் இந்த திட்டத்தோட பேர். ஸோ இப்போ எப்படி விண்ணப்பிக்கலாம், இதற்கான டேட், லாஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா, இருபத்தி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் இதற்கான கடைசி நாளாகவும். ஸோ அதற்குள்ளே முடிஞ்சளவு எல்லாருமே விண்ணப்பிக்க பாருங்கள். ஏன்னா கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க நிறைய பேர் விண்ணப்பிக்கும் போது வெப்சைட் வந்து இஷ்யூ ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சளவு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளேயே விண்ணப்பிக்க பாருங்கள். ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான வெப்சைட்டும் சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் ஆன்லைனில் நீங்களே போயிட்டு கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்துக்கு போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி பாருங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நான் இப்போ வெப்சைட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான். P M Vishwakarma dot G O V dot I N spell பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. P M V I S H W A K A R M A dot G O V dot I N. So இதுதான் அதிகாரப்பூர்வ வெப்சைட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே போயிட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து அதற்கு ஒரு ஓடிபி கேட்கும், அதை கொடுத்து தான் நீங்கள் இதில் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் தையல் மிஷின் வேணும் இலவசமாக அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.